முதலில் தலைப்புச் செய்தி. 3000 கிலோ 1500 கிலோ வாகனங்களை 7 கிலோமீட்டர் தூரம் காதுகளாலும் தோள்களினாலும் கட்டி இழுத்து சாதனை. இனி விரிவான செய்தி. சிவராத்திரி தினமான இன்றைய தினம் யாழ் தென்மராட்சி பகுதியில் புதிய சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. தென்மராட்சி மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த 60 வயதுடைய செல்லையா திருச்செல்வம் என்ற முதியவரால் இந்த புதிய சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. அதாவது 1500 கிலோ எடையுள்ள பட்டாரக வாகனத்தை கைதடி பிள்ளையார் கோவில் முன்றலில் இருந்து A9 வீதி வழியாக 7 கிலோமீட்டர் தூரம் தனது தோள்களினால் கட்டி இழுத்து சாவகச்சேரி நகரை வெற்றிகரமாக வந்தடைந்து தனது 7வது சாதனையை நிலைநாட்டியுள்ளார். கைதடியில் மாலை 4:30 மணியளவில் வாகனத்தை இழுக்க ஆரம்பித்தவர் மாலை 6:30 மணியளவில் தனது இலக்கை அடைந்தார்.
சாவகச்சேரி பேருந்து தரப்பு தனது தோற்பட்டவராக இந்த வாகனத்தினை இதோ இழுத்துக் கொண்டிருக்கிறார். அனைவரும் உற்சாகத்தினை கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதோ அடுத்த சாதனை இடம்பெற பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தென்மராட்சி புகழ் உலக சவாரியாளர் இரண்டு தோள்களாலும் சுமார் 1500 கிலோகிராம் அந்த சாதனைக்கு தனது இரண்டு தோள்களினாலும் சாதனைகளாலும் இழுத்துச் செல்கின்ற இந்த நிகழ்வு.
வந்துட்டு இன்னும் கொஞ்சம்.
அதனை விடுத்து இன்றைய நீங்களும் உற்சாகப்படுத்துவர்களாக. எளிமையே தனக்கு உந்து சக்தியாக அமையும் என்ற ஒரு செல்லையா திருச்செல்வம் அவர்கள் மீண்டும் ஒரு முயற்சியை எடுத்து இன்று இந்த சிவன் ராத்திரி நிகழ்விலே தன்னுடைய சாதனை நிகழ்வையும் ஒரு சிறப்பான நிகழ்வாக தன்னுடைய
இந்த புதிய சாதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தியமையிட்டு திருச்செல்வம் அவர்களுக்கு பலரும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்திருந்தனர். அத்துடன் அவர் அகில இலங்கை சைவப்புலவர் சங்க தலைவரும் ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரியின் சிரேஷ்ட விரிவுரையாளருமான காவண்ணா கமலநாதன் அவர்களால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார்.
எங்களுடைய சகப்புலவர் சீகா கதிர் கமலாதன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க அப்பொழுது செல்வம் கூறுவார் உரிமையாளர் அவர்கள் அவர்களுடைய
எனது பேர் செல்லையா திருச்செல்வம். தென்மராட்சியில இந்த சாதனை செய்த மிகவும் மகிழ்ச்சியா இருக்குது. எனக்கு அனுசரணை வழங்கின அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் திரும்பவும் வேற வேற சாதனைகளுக்கு நான் முயற்சி செய்கிறேன். வேற சாதனைகளும் செய்யறதுக்கு ஆயத்தமா இருக்கிறேன். இப்போ அடுத்தது இப்போ ரெண்டு ரெண்டு காதில் ரெண்டு பட்டாவை இழுக்க போறோம். 3000 கிலோவை இழுக்க போறோம்.
7 கிலோமீட்டர் தூரம் வாகனத்தை இழுத்திருக்கிறீங்க தானே?
ஆம்.
ഇതിന്റെ அனுபவம் அப்படி இருக்கு?
இது எனக்கு ஒரு சிம்பிளாக இருக்குது. எனக்கு பெரிய ஒரு இதாக இல்லை, நார்மலாக தான். இந்த ஏத்தங்கள் எல்லாம் சும்மா சிம்பிளாக தான். ஏத்தத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தா ஆனால் பெரிய ஒரு இது இல்லை.
தோளில் நோவுகள்
இல்லை, உள்ள நோய் ஏற்பட்டிருந்தா இப்போ நான் அடுத்த சாதனைக்கு தயாராகி கொண்டிருக்கிறேன்.
சரியா?
முதல் தாடியில் 400 மீட்டர் கட்டி இழுத்துருக்கிறேன். ரெண்டாவது வந்து 1500 கிலோ வெஹிக்கிளை 19 நிமிஷம் 48 செகண்ட்ல இழுத்துருக்கிறேன். மூன்றாவது சாதனை வந்து கொழும்புல இழுத்தேன்னா 1 கிலோமீட்டர், அது டைம் எனக்கு ஞாபகம் இல்லை. நாலாவது யாழ்ப்பாணத்தில் செய்திருக்கிறேன். டிராக்டரையும் பெட்டியையும் களத்தில் கட்டி இழுத்திருக்கிறேன் 50 மீட்டர். இந்தியாவில் போய் செய்திருக்கிறேன். தாடியில் கட்டி 510 மீட்டர் இழுத்துருக்கேன். நட்சத்திர மாலில் இழுத்திருக்கிறேன் காதில் கட்டி 50 மீட்டர். அப்படி அதை விட 700க்கும் மேற்பட்ட நாகத்தை பிடிச்சிருக்கிறேன், நாபாம்பு. மற்றது டிராக்டர்கள் ஏற்றுவேன் நெஞ்சுக்கு மேலே. மற்றது நிறைய கல் வச்சு உடைக்கிறது நெஞ்சுக்கு மேலே. அப்படியான சாதனைகள் எல்லாம் செய்திருக்கேன். எதிரும் புதிருமா 2 டிராக்டரை ஏற்றி நெஞ்சுக்கு மேலே நிப்பாட்டி வச்சிருந்திருக்கிறேன். அப்படி பல சாதனைகள் செய்திருக்கிறேன்.
7 கிலோமீட்டர் தூரம் வந்து இதுதான் முதல் தரமோ?
இதான் முதல் தரம்.
தொடர்ந்து தனது எட்டாவது புதிய சாதனையாக சாவகச்சேரி நகர் பகுதியில் 3000 கிலோ எடையுள்ள இரண்டு பட்டாரக வாகனங்களை 50 மீட்டர் தூரம் தனது காதுகளால் கட்டி இழுத்து புதிய சாதனையை நிலைநாட்டியுள்ளார்.
மிகுந்த மகிழ்ந்த விஷயம். தென்மராட்சியிலே எத்தனையோ சாதனைகள் படைக்கப்பட்ட முழுமையும் பாராட்ட வேண்டும். ஒரு வீரனை, ஒரு கலைஞனை, ஒரு வர்த்தக பெருந்தைகள் எல்லோருக்கும் இந்த வேளையிலே பாராட்டுக்களையும் நீண்ட தூரம் 7 கிலோமீட்டர் தூரம் கைதடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து 1500 கிலோகிராம் வாகனத்தை இரண்டு கால்களிலும் இந்த 3000 கிலோகிராம் நிறையுடைய இந்த வாகனங்களை கட்டி இழுப்பது அது 9 அதனை பாருங்கள். தென்மராட்சியுடைய புகழை உலகம் நாம ஒரு அற்புதமான ஒரு சாதனையாளர் உலகெங்கும் வியப்பாக பார்க்கின்றது.
வீடியோ சரியா அப்படியா?
சாதனையாக இந்த 8வது சாதனை அமைய இறைவனுடையதை இந்த அற்புதம் வாய்ந்த இந்த வாகனத்தை அவர் பிரார்த்தனை பண்ணுவோம். அவர் இந்த 8வது சாதனை 3000 கிலோகிராம் நிறைய.
அவர் மூன்றாவது இரண்டு முறை அவருக்கு சறுக்கிவிட்டாலும் அவர் விடாமுயற்சியாக தொடர்ந்து இந்த சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். எங்கே உங்கள் உற்சாகமான கரகோஷம் அவருக்கு மீண்டும்.
முதல் முதலா வந்து 3000 கிலோ எடை உள்ள வாகனம் இரண்டா எடுத்திருக்கிறீங்க. இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
இது எனக்கு இன்னும் சும்மா சிம்பிளா தான் இருக்குது. என்ன கூட இழுக்கலாம் போல இருக்கு.
5000 கிலோ இழுப்பீங்களா?
5000 முயற்சி செய்து பார்க்கணும். இன்னும் இப்ப இது 3000 ஒன்றா இன்னும் ஒரு 1500 இழுக்கலாம்.
இந்த புதிய சாதனை நிகழ்வுகளிற்கு சாவகச்சேரி நகர வர்த்தகர்கள் அனுசரணை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.